அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனுதினமும் அற்புத துஆக்கள் வரிசையில் நாம் முதலாவதாக தேர்ந்தெடுத்த துஆ ரொம்ப முக்கியமான துஆ. ஏன் நாம் இதை மிக முக்கியமான துஆ என்று சொல்கிறோமா என்றால், இன்னைக்கு உலகத்துல ஒரு மனிதன் பொருள் ரீதியாகவோ அல்லது வருமான ரீதியாகவோ உயரத்தை தொடுகிற போது மக்களின் பார்வையில் அவன் கந்திஷ்டியில் உள்ளாக்கப்படுகிற போது அவன் உயரத்தில் இருக்கக்கூடிய, உச்சத்தில் இருக்கக்கூடிய அந்த நபர் ஒரு நொடிப்பொழுதில் அவன் தாழ்த்தப்படுகிறான். அப்ப இந்த கந்திஷ்டின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருக்கிறதே, இது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். சொல்லுவாங்க புழக்கத்துல, கல்லடி பட்டாலும் படலாம், ஆனா கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப கண்ணியமானவர்களே, இந்த கண் திருஷ்டி என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம் மிக ஆபத்தானது என்ற அடிப்படையில் நாம் இந்த துஆவை முதலாவதாக தேர்ந்தெடுத்திருக்கிறோம். கந்திஷ்டியை நீக்குவதற்கான துஆ. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப சோகமா அமர்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் ரசூலுல்லாஹை பார்க்க வருகிற போது ரசூலுல்லாஹ் ரொம்ப சோகமா இருக்கிறாங்களேன்னு சொல்லி பார்த்த ஜிப்ராஹில் அலைஹி ஸலாத்து வஸலாம், யா ரசூலுல்லாஹ் ஏன் இப்படி சோகமா இருக்கீங்கன்னு கேட்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம், என்னுடைய பேர பிள்ளைகளான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்களுக்கு கந்திஷ்டி ஏற்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சொல்கிறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம், யா ரசூலுல்லாஹ் நீங்க இந்த துஆவை ஓதி விட்டு அவர்களுக்கு கந்திஷ்டியை விட்டும் பாதுகாப்பு ஏற்படுத்தி இருக்கலாமே அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன துஆ அது எனக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுத்தந்த துஆ தான் இந்த துஆ. அல்லாஹும்ம தஸ் சுல்தானில் அஸீம் வல் மன்னில் கதீம் தல் வஜ்ஹில் கரீம் வலியல் கலிமாத்தி தாம்மாத்தி வத்தஅவாத்தில் முஸ்தஜாபாத்தி ஆஃபில் ஹஸன வல் ஹுசைன மின் அன்ஃபுசில் ஜின்னி வ அயுனில் இன்சி என்ற இந்த துஆவை ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதிய உடனே தன்னுடைய கண்ணிற்கு முன்னால் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரும் எழுந்து விளையாட ஆரம்பித்து விட்டார்கள்.
உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு இந்த துஆவை கற்றுத்தந்து, மக்களே, நீங்கள் உங்களுடைய மனைவிமார்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த துஆவை ஓதி பயனடையுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள் என்ற இந்த செய்தியை தஃசீருல் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவிடுகிறார்கள். அப்ப கண்ணியமானவர்களே, இந்த துஆவை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய மக்களுக்கு, நம்முடைய மனைவிக்கு, அனைவருக்கும் இந்த துஆவை ஓதி கந்திஷ்டியை விட்டும் நாம் பாதுகாவலை அடைந்து கொள்ள வேண்டும். இந்த துஆவில் ஒரு குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், நாம் நமக்கு ஓதுகிற போது ஆஃபி நீ என்று ஓத வேண்டும். பிறருக்காக ஓதுகிறோம் என்று சொன்னால், உதாரணமாக நம்முடைய பிள்ளைக்கு ஓதுகிறோம் என்றால், அவ அந்த பிள்ளையுடைய பெயர் ஜமீல் என்று சொல் இருக்கிறது என்று சொன்னால் ஆஃபி ஜமீல் என்று சொல்ல வேண்டும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த துஆவை ஓதி நாமும் நம்முடைய சந்ததிகளும் இன்ஷா அல்லாஹ் கந்திஷ்டியை விட்டும் பாதுகாவலை அடைவோமாக. வல்லோன் அல்லாஹ் இது போன்ற பல பயனுள்ள விஷயங்களை, துஆக்களை கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பளிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.